ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு எதுக்குன்னா, நாங்கள் எப்பயுமே தென்னை மரம் ஏற மிஷினாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நெருக்கி ஒரு பத்து வருஷமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இது அந்த ரோப்பு வந்து தேஞ்சு டேமேஜ் ஆயிடுச்சு. அதனால நாங்கள் புதுசாக ரோப் இப்போ ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதுக்கு இதுக்கு வித்தியாசத்தை பாருங்கள். எப்படியும் பத்து வருஷம் இது தாங்கினதே பெருசு தான். அதனால இப்போ புதுசு ரோப் மட்டும் இப்போ புதுசாக வாங்கியிருக்கோம். அதை நீங்கள் மாட்டுறதை நான் இப்போ எப்படி மாட்டும் மட்டும் பாருங்கள். பெரும்பாலும் ரோப்பு அந்தளவு ரேட்னா கடுமையாக வராது. ஒரு ஆயிரம் ரூபாக்குள்ளே தான் வரும். நம்மளே மாட்டிக்கலாம். பெரிய பெரிய வேலையெல்லாம் இல்லை. போல்ட்டை கட் பண்ணிவிட்டு அதை அப்படியே தூக்கி ஃபிட் பண்ணிக்க வேண்டியது தான். இதை நீங்கள் கடையிலலாம் கொடுக்க வேண்டியதில்லை. உங்கள்கிட்ட மிஷின் இருந்தாலே போதும். தே தென்னை மரம் பறிக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். தேங்காய் அங்கே பறிக்கிறதுக்கு நாங்கள் பெரும்பாலும் தென்னை மரம் வெட்டுறதுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு அதான் பெரும்பாலும் யூஸ் பண்ணுறது. அதனால தான் சீக்கிரம் இது கம்பி போனதுக்கு காரணம். ஏன்னா நாங்கள் ஏறி அதிகமாக ஏறி இறங்குறதுனால தேய்மானம் ஆயிடுது. நீங்கள் வீட்டில் எப்பயாச்சும் ஏறுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு அப்படியே கிடக்கும். ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு அப்படியே கிடக்கும். இதில் இந்த மிஷினை நாங்கள் எப்படி கழட்டிட்டு மாற்றம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ம் பேசட்டா?
ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வேலை முடிஞ்சிச்சு, ரோப்பு மாட்டியாச்சு. இதான் பழசு பாருங்க, இது புதுசு. இது எப்படி இருக்கு உங்களுக்கு வித்தியாசம் இருக்குது அப்படின்னு பாருங்க.